Hello friends, T N P S C group ஃபோரில் விகித சமத்துலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக வந்துருங்க. உங்களுக்கு ரெண்டு மார்க் வந்து கன்ஃபார்முங்க. நான் போகிற ஷார்ட்ஸ் வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னைக்கு வந்து ஏழாவது கொஸ்டின் தாங்க இந்த கணக்கு வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஆறு கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்து ஏழாவது கொஸ்டின் இருக்கு பாருங்க. இந்த கொஸ்டின் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் is to ரெண்டு ஒன் பை த்ரீ விகித சமம் இருபத்தி ஒன்று is to ஐம்பது என்ற விகித சமத்தில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே வந்து எடுத்து எழுதிக்குவோம். எக்ஸ் is to ரெண்டு ஒன் பை த்ரீ விகித சமம் இருபத்தி ஒன்று is to ஐம்பதுன்னு எடுத்து எடுத்து எழுதிட்டு இந்த ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பெருக்கணும். எக்ஸ் இன்ட்டு ஐம்பது அப்படின்னு பெருக்கிட்டு இது பெருக்கும்போது இந்த சமம் வந்து ஈக்குவலாக வந்துடும். அடுத்து ரெண்டு ஒன் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ஒன்று இந்த நடுவில் இருக்க இந்த ரெண்டையும் பெருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்கனால வந்து இது வந்து நம்ம நேரம் வந்து பின்னமாக மாற்றிக்கணும். பார்த்தீங்கன்னா ஈர் மூணு ஆறு, ஆறோட ஒன்று கூட்டினா ஏழு, ஏழு பை த்ரீன்னு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் இன்ட்டு ஐம்பது ஈக்குவல் டு ஏழு பை த்ரீ இன்ட்டு இந்த இருபத்தி ஒன்றுன்னு போட்டுக்கணும். இது வந்து அடிக்கலாம். ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று அடிக்கலாம். இப்போ ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. நம்மளுக்கு வந்து எக்ஸ் தான் தேவை. எக்ஸ் எங்கிட்ட வச்சுக்கிட்டு நாற்பத்தி ஒம்பது பை இந்த ஐம்பது இங்கே பெருக்கல் இருக்கிறதுங்க போகும்போது அவுத்தலாம் வந்துடும். இப்போ எக்ஸ் வந்து எக்ஸுக்கான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது பை ஐம்பது. இப்போ இதில் ஆப்ஷன் பாருங்களேன், சிங்கிறதா வந்து கரெக்டான ஆப்ஷன். நாற்பத்தி ஒம்பது பை ஐம்பதுங்கிறது சிங்கிறதா வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், thank you.